ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 25வது வசனம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை பழிக்கு பழி வாங்காமல் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக தாவீதை அழிக்க வேண்டும் என்று சவுல் நினைத்தார், அழிந்து போனான். ஆனால் ஓடிக்கொண்டிருந்ததான தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். அதுபோல் நம்முடைய உயர்வை தடுக்க வேண்டும், நாம் உயர்ந்து விடக்கூடாது, நாம் பெரியவர்களாக கூடாது என்று யாரெல்லாம் நம்மை தடுக்கிறார்களோ, நம்மை அழிக்க நினைக்கிறார்களோ அவர்களே அழிந்து போவார்கள், அவர்களே வெட்கப்பட்டு போவார்கள். எந்த அளவுக்கு நாம் தாழ்த்தப்படுகிறோமோ, கொட்டப்படுகிறோமோ, அந்த அளவுக்கு நாம் உயர்த்தப்படுவோம். விசுவாசிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பெரிய காரியங்களை செய்வோம், மேன்மேலும் பலப்படுவோம். நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அவர்கள் இருப்பார்களோ இருக்க மாட்டார்களோ, அந்த பகைக்கிறவர்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்தி நம்மை அழகு பார்க்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்மை சுதான போல தந்தை ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த முடிய வார்த்தைக்காக நாங்கள் செலுத்துகிறோம். எங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் எங்களை மாற்றின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக எங்களுக்கு உதவி செய்வீராக, எங்களை பலப்படுத்துவீராக. இந்த நாளிலேயும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொடுத்து பெரிய செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்தின் மூலம் மகிழ்ச்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.